விஜய் டிவி சீரியலான மகாநதியிலிருந்து சுவாமிநாதன் விலக போறதா சில செய்திகள் வெளிவந்திருக்கு. அதற்கான அப்டேட்டையும் இப்போ அவரே கொடுத்திருக்காரு. விஜய் தொலைக்காட்சியில இலசுகளுடைய மனதை கொள்ளை கொண்ட சீரியலா இப்போ ஒளிபரப்பாகிட்டு இருக்கு மகாநதி. கதையில வெண்ணிலா எப்போ விஜய் விட்டு விலகுவாங்க, காவேரி விஜயோட சேர்ந்து எப்ப வாழ போறாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு ரசிகர்கள் ஒரு பக்கம் ஆர்வமா இருக்காங்க. விஜய் காவேரிக்குன்னு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு. மகாநதி சீரியல் மூலமா சின்னத்திரை நடிகர்கள்ல டாப் நாயகனா உயர்ந்திருக்காரு சுவாமிநாதன். அண்ட் இப்போ தெலுங்குல ஒரு சீரியல் கமிட் ஆகியிருக்காரு. இந்த ப்ரோமோ வெளியானதுல இருந்து மகாநதி சீரியல்ல இருந்து விலகிடுவீங்களா அப்படின்னு பல ரசிகர்களும் தயக்கத்தோட கேள்விகளையும் கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் அந்த சீரியல் ஆட்டோ விஜய் சாந்தி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த தொடர்ல நாயகியா நீ நான் காதல் சீரியல் புகழான வர்ஷினி தான் நடிக்க போறாங்களா. இந்த தொடர் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகக்கூடிய வீரா தொடருடைய ரீமேக் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் இந்த சீரியல்ல இவர் கமிட் ஆகியிருக்கிறதுனால மகாநதி சீரியல்ல இருந்து எப்ப வேணா வெளியில வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருக்கு. ஆனா சுவாமிநாதன் இதை பத்தி சொல்றப்போ, மகாநதி சீரியல்ல உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்பயுமே கிடைச்சிருக்கு, உங்களுடைய பேர் ஆதரவுனாலதான் இப்போ நான் தெலுங்குல ஒரு சீரியல் கமிட் ஆகியிருக்கேன். கண்டிப்பா மகாநதி சீரியலை விட்டு நான் எப்பயும் போக மாட்டேன். மகாநதி சீரியல் முடிகிற வரையும் நான் தான் விஜய் கேரக்டர்ல நடிப்பேன் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியான அனௌன்ஸ்மெண்ட்டை தன்னுடைய ரசிகர்களுக்கு கொடுத்திருக்காரு.